வணக்கம். 5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு HERO மோட்டார் சைக்கிள்கள் விற்பனைக்காக வந்துள்ளது. ஆண்களுக்கான HERO டிலக்ஸ் மோட்டார் சைக்கிள்களும் பெண்களுக்கான ஸ்கூட்டர் மோட்டார் சைக்கிள்களும் விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த மோட்டார் சைக்கிள்கள் பற்றிய முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
5 வருஷத்துக்கு பிறகு HERO மோட்டார் சைக்கிள்கள் வந்துருக்கு கூடுதலாக. என்ன மாதிரி என்ன இந்த மோட்டார் சைக்கிள் இந்த விலைகள் இது என்ன மாதிரி என்ன இது HERO 100 தானே?
100 HF deluxe 100 CC.
HF deluxe 100 CC. 100 CC. இது வந்து எலோ வீலில் வருது.
இல்லை, செல்ஃப் ஸ்டார்ட் வரும்.
செல்ஃப் ஸ்டார்ட் மாடல்களில் வருது. இது வந்து 2025 உற்பத்தி தானே?
உற்பத்தியோ.
2025ஆம் ஆண்டு 5 வருஷத்துக்கு பிறகு ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி ஆகியிருக்கு ஒரு HERO மோட்டார் சைக்கிள். அதை விட இது பெட்ரோல் பாவனைக்கும் பேர் போன மோட்டார் சைக்கிள்.
65 70 வேலை செய்யும்.
70 கிலோமீட்டருக்கிட்ட பெட்ரோல் வேலை செய்யும். அதை விட இதுக்கு என்ன மாதிரி என்ன இப்போ பொரண்டி கொடுக்குறீங்க?
இன்ஜின் வாரண்டி வந்து 5 இயர்ஸுக்கு கொடுக்குறோம்.
இன்ஜின் வந்து 5 இயர்ஸ் வாரண்டியா?
ஓ, இன்ஜினுக்கு.
மற்றது நார்மலாக அப்படித்தானே? அல்லது 30,000 கிலோமீட்டர்.
கிலோமீட்டர்.
கிலோமீட்டர் எலோ வீலில் வருது. மற்ற டிஸ்பிளே வந்து மேனுவல்லாம் வருது. HF deluxe 70 kilometre வேலை செய்யும் பெட்ரோலை.
சரி, இது இந்த
மற்றதுன்னா இது முற்பணம் எவ்வளோ கட்டினா எடுக்கலாம்?
இது 1,80,000 ரூபா கட்டணும் லீசிங்களுக்கு.
1,80,000.
அதை விட ஃபுல் இன்சூரன்ஸ் அவங்க ஆஃபீஸ் சார்ஜ் வந்து புரிந்தாங்க.
அப்புறம் இப்போ 1,70,000 இருந்தால் கட்டி இந்த சைக்கிளை எடுத்துக்கொள்ளலாம்.
80.
1,80,000 HF deluxe.
Deluxe.
அதாவது நவீன ஒரு தோட்டத்தில் வந்திருக்கேன்.
இந்த பைக்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வந்து.
ஓ, இது வந்து ஹீரோவில் இந்த பைக் இப்போ புதுசாக வந்திருக்கு. முதல் இந்த பைக் வரையில் ஹீரோ ஒன்று மட்டும்தான் வந்தது. இது எத்தனை டேங்க் பெட்ரோல் எவ்வளோ?
இது வந்து 10, 10.5 லிட்டர்.
10.5 லிட்டர் பெட்ரோல் அடிக்கக்கூடிய டேங்கில் இருக்குது. அதை விட புரண்டியும் 5 வருஷம் இன்ஜினுக்கு கொடுக்கணும்.
பைக்கின் ப்ரைஸ் வந்து 5,77,900.
5 லட்சத்தி
77,900.
77,900 இது இந்த விலை.
இல்லை.
இந்த HERO HF டிலக்ஸின் விலை 5,77,900. அதாவது இப்போ இந்த சைக்கிள்கள் வந்து யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோடில் உள்ள HERO ஷோரூமில் வந்திருக்கு.
ஸ்டாண்ட் ரோடில் இபிபி ஆஃபீஸுக்கு முன்னால்.
ஏபிடிபி ஆஃபீஸ்க்கு முன்னால் உள்ள ஸ்டான்லி ரோடில் HERO ஷோரூம்லாம் வந்திருக்கு.
பாருங்க, நார்மலாக வந்த ஏற்கனவே 2020 வந்த கடைசியாக வந்த சவுண்டுகள் அதெல்லாம் மாற்றம் இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது.
அப்படியே தான் ஒரு மாற்றம் இல்லை. இந்த ஸ்டிக்கரும்
இந்த ஸ்டிக்கர்லையும் அந்த பட்ஜுகள்லையும் தான் மாற்றம்.
இந்த வடிவம் இந்த பட்ஜெட்ல என்ன மாற்றம்
அதாவது ஹீரோண்ட ஹெச் என்ற எழுத்து வந்து ஒரு லோகோ முதல் ஸ்டிக்கர் வந்தது.
லோகோ வந்துருக்கு. ஓ
மற்ற விலைக்கும் பரவாயில்லையா, விலை குறைவு.
இதெல்லாம்
அதாவது
77,900 78
5,78,000 தான். முற்பணம் 1,80,000 கட்டினா எடுத்துக்கொள்ளலாம்.
80,000.
மற்றது இன்னும் லேடிஸ் சைக்கிள்கள் வந்திருக்கு கூட ஹீரோண்ட பாருங்க,
சூம் சொல்லுங்க.
சூமன்ற ஹீரோண்ட. ஆனால் இது வந்து ஏற்கனவே வராத சைக்கிள், புது மாடல்.
புது மாடல்
பாருங்க, இந்த சைக்கிள் வந்து 2025 புதுசாக அறிமுகமாக இருக்கு.
மேனுவல் மீட்டர் டிஸ்க் பிரேக்கோட 110 சிசி.
110 சிசி,
ஓ என்ஜின் கெப்பாசிட்டி 110.
110 சிசி. என்ன பேர் இருக்கு?
ஜூம்
சூம்.
நம்ம online digital meter
Digital meter,
i3S model.
i3S model. இதில் அடிச்சிருங்க i3S model. மற்ற இதுக்கும் பெட்ரோல் நல்லா பாவிக்குமே.
40, 45 30.
45 மட்டும் இதுக்கு இந்த ஹீரோ லேடிஸ் சைக்கிளுக்கு ஸ்கூட்டிக்கு 45 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
மற்ற இந்த பிரேக் லைட் இந்த வடிவத்தையும் காட்டுங்க.
இந்த பின் அமைப்பும் அழகான தோற்றம். அதை விட இங்கே இப்போ வந்திருக்கிற ஒன்றும் அசம்பிள் இல்லை, original Indian, made in India.
Made in India.
அதுதான் இதில் உள்ள ஸ்பெஷாலிட்டி.
புக்கில் வந்து மேட் இன் இந்தியான்னு வரும்.
இந்தியன் தான் பெறும். இந்த ஒரு பின் வடிவங்களை பாருங்க, உள்ளுக்கு ஒரு கை பிடிச்ச அந்த பின்னுக்கு இழுக்கிற மாதிரி அந்த ஒரு நல்ல ஒரு அழகான தோற்றத்திலே இருக்கு. இதுக்கு என்ன மாதிரி என்ன புரண்டி கொடுக்குறீங்க?
இது 5 இயர்ஸ் போட வேண்டியது. இதுக்கும் ஹீரோ எல்லா பைக்குக்குமே வந்து 5 இயர்ஸ் போட வேண்டியது.
5 இயர்ஸ் புரண்டி தான். மற்ற உள்ளுக்கு இதுகள் வைக்கிறதுக்கு உள்ளுக்கு இடங்கள் டேஷ்போர்ட் மாதிரி நல்ல ஒரு ரெண்டாக பிரிச்சிருக்கு. முதல்ல ஒண்டா வருமா, சிலதுகளுக்கு பாறை இல்லை, வேறு வேறு சைக்கிள்களுக்கு பாறை இல்லை. இது முன்னுக்கும் ஒரு இடைவெளி வந்திருக்கு.
இந்த ஹெட்லைட் எல்இடி
எல்இடி கெட்ல
ஏஜ் ஷேப்பில் இருக்குது வடிவம்.
ஹீரோண்ட எச் நான் எச்சுன்ற ஷேப்பில் அந்த எல்இடி இருக்கு. பாருங்க பாருங்க, சைக்கிளை பார்க்கவே ஒரு அழகான தோற்றத்தில் இருக்கு.
சைலன்சர்
சைலன்சர் வந்து ஒரு வித்தியாசமான வடிவத்தில் இருக்கு. அவருக்கு ஸ்டார்ட் பண்ணியும் பார்ப்போம்.
இல்லை
ஓ, சும்மா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை.
பாருங்க, சைக்கிள்கள் கண்ண பேர் புது சைக்கிள் வரட்டும் புதுசு வரட்டும் என்று வெயிட் பண்ணி கொண்டிருப்பீங்க. ஒரிஜினல் இந்தியன் புதிய பைக்குகள் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. பாருங்க, எல்லாரும் கூடுதலாக ஆஃபீஸர்மார் கூட விரும்புகிற சைக்கிள் தான் இந்த ஹெச்எஃப் டிலக்ஸ். அதாவது உங்களுக்கு தெரியும், ஹீரோண்டு பெட்ரோல் நல்லா பாவிக்கும், 70 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கக்கூடியது. இது வந்து 45 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும்.
110 சிசி.
110 சிசி. அழகான தோற்றம், அதாவது வந்த ஸ்கூட்டிகள்லேயே அழகான தோற்றத்தில் இருக்கிறது இந்த ஸ்கூட்டி தான். பாருங்க, சீட் உள்பக்கங்களையும் பார்ப்போம். பெட்ரோல் டேங்க் 8 லிட்டர் அடிக்கலாம் நார்மலாக.
அஞ்சு அஞ்சு அஞ்சு.
5.5 லிட்டர் அதுகளுக்கு இதுக்கு 8, இதுக்கு 5.5 லிட்டர் பெட்ரோல் அடிக்கலாம்.
இதுக்கு பெரிய பைக்கு தான்.
அதை விட ஒரு சாவி செட் வரும், அந்த புக் வருது. மற்ற உள்ளுக்கு ஒரு லைட் ஒன்று வரும். ஒரு ஹெல்மெட் வைக்கலாம். நார்மலாக ஒரு சைக்கிளுக்கு ஒரு ஹெல்மெட் வைக்கலாம், அவ்வளோத்துக்கு இருந்தால் போதும். ஏன்னா ஹெல்மெட் தான் கூட உள்ளுக்கு வைக்கிறது, என்னென்னா கூடுதலாக களவு போகிறது. அது ஸ்கூட்டிகளுக்கு அது முக்கியம். இதுக்கென்ன என்ன விலை, எவ்வளோ லீசிங்?
இது வந்து 6,99,900.
6,99,900. அதாவது 6 லட்சத்துக்குள்ளேயும் 5 லட்சத்து 6 லட்சம் தான், ரெண்டும் அப்படி தான் வருது. இது 6 7 முடியுது, அது 100 குறையுது.
இது 7 முடியுது.
இது வந்து 6 முடியுது.
இது 78.
5.75. 5.78 இது முடியுது. விலைகள் வந்து சரியான குறைவில் இருக்கு. இதுக்கு வந்து முற்பணம் எவ்வளோ?
இதுக்கு வந்து 2,10,000 ரூபா.
2,10,000 ரூபாய் இந்த ஸ்கூட்டிக்கு முற்பணம் கட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கு.
ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் திரும்ப வரும்.
ரெஜிஸ்ட்ரேஷன்.
லீஸுக்கு வந்து சொன்னால் 14,400 ரூபா லீசிங்.
ஆமாம்.
Registration fees.
Registration.
அதாவது ரெடி கேஷுக்கு எடுக்கிறோம்னு சொன்னால் 10,400 ரூபா.
அப்படி அது மேற்கொண்டு வர இந்த நீங்கள் ரெடி காசு கொடுத்து எடுக்கிற ப்ரைஸ் வந்து
6,99,900.
6,99,900 இது இந்த விலை. மற்றது 5 லட்சத்தி 77,900 ஹெச்எஃப் டிலக்ஸ்.
77,900.
அது வந்து கூடுதலாக இதை எல்லாரும் ஒப்பீசர்மார் எல்லாரும் கூடுதலாக அன்றாடம் மோட்டர் சைக்கிள் வேலைக்கு போகிறாங்க இதாக்கள் கூட இதை விரும்புகிறது. ஏனென்றால் பெட்ரோல் பாவிக்கும். வர்ற சைக்கிள்கள்லேயே பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியது இந்த சைக்கிள் தான். மற்ற வந்து இந்த சைக்கிள்னா டிஸ்க் பிரேக் பாருங்க, டிஸ்க் பிரேக் இதில் ஒரு கல் ஒன்று வரும். மற்றது இங்கேயும் ஒரு சிக்னல் வருது பாருங்க, தொழில்நுட்பம் எப்படி வந்திருக்குன்னு.
அது உங்களுக்கு இந்த
இதில் ஒரு சிக்னல் வருது, இங்கேயும் வருது, மேலேயும் வருது.
தேவையில்லை, நான் அடுத்தது பாருங்க, கொஞ்சம் தெரிஞ்சா இந்த லைட் எரியும்.
இது வந்து இந்த லைட் வந்து சாதுவா சைக்கிள்கள் சைட் சரிஞ்சா தானே இருக்குது.
மற்றது ஓடிக்கொண்டிருக்க 15 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும்போது அந்த லைட் ரெண்டு லைட்டும் சேர்ந்து.
இந்த லைட்டில் அதுதான் ஒரு வித்தியாசம் இருக்கு. சரிஞ்சால் அல்ல ஒரு ஸ்லோவில் போய்க்க வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
ஓ, அதான்.
10 கிலோமீட்டர் வேகத்தில் போய்க்க இந்த லைட் எரியாது.
ஓமோ.
15 கிலோமீட்டர் வேகத்தில் பைக்
வேகமா ஓடைக்குள்ள.
ரெண்டு சைடும் லைட் இருக்கு.
ஓமோ. அப்படியா?
அந்த லைட்டு அந்த நிலத்தை கவர் பண்ணி அடிக்கும்.
அந்த நிலத்துக்கு அடிக்கும். நிலத்துக்கு தான் இந்த லைட் அடிக்கிறது. மற்றது பாருங்க, அழகான தோற்றத்தில் இருக்கு.
Okay okay.
மேலதிக தகவலுக்கு யாழ்ப்பாணம் வெஸ்ட்லேண்ட் ரோடில் EPDP ஆஃபீஸுக்கு முன்னால் உள்ள Hero bike Paradise Hero showroom, அதாவது இன்றையிலிருந்து அறிமுகமாகியிருக்கு. யாழ்ப்பாணத்தில் உள்ளது. திங்கட்கிழமையிலேருந்து சேல்ஸ் ஆரம்பிக்குது. இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்களே ஷோரூமுக்கு நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.